அந்த கலர்ஸ் தான் மற்றவங்க கிட்ட போகும் பொழுது அது என்னவா மாறுது? மனசுல நடக்கிற கலர். அதாவது கலர்னா நம்மளுடைய மனசுக்குள்ளாக நடக்கிற அந்த ரியாக்ஷன்ஸ். கலர்ஸை வெளியில இல்லாமல் மனசுக்குள்ளாக நல்ல கலரை மாற்றி பார்ப்போம். கலர் கலராக பார்த்துக்கிட்டே இருக்கோம். எப்பொழுதும் கலர்ஸை பார்க்கணுன்ட்டு நினைக்கிறோம். கலர்ஸ் பார்க்கும் பொழுது என்ன ஆகுது? பலவிதமான கலர்ஸ் பார்க்கும் பொழுது மனசும் அந்த கலருக்குள்ளாக போகுது. ஒவ்வொரு கலருக்குள்ளாக போகும் பொழுது மனசு வித்தியாசப்பட்டுக்கிட்டே வருது. அந்த வித்தியாசம் வரும்பொழுது எனக்கு பிடிச்ச கலர்கள்லாம் வந்ததுன்னா மனசு சந்தோஷப்பட ஆரம்பிக்குது. இது போல தான் அந்த கலரை பார்க்கும்பொழுது மனசில் ரியாக்ஷன் ஆகுது இல்லையா? இந்த மனசில் ரியாக்ஷன் ஆகும் பொழுது அந்த ரியாக்ஷனுடைய வெளிப்பாடும் வெவ்வேறு விதமான கலராக மாறுது. அந்த கலர்ஸ் தான் மற்றவங்க கிட்ட போகும் பொழுது அது என்னவா மாறுது? அவங்களுக்குள்ளார ஒரு ரியாக்ஷன்ஸாக மாறுது. அப்போ ஒரு கலர்ங்கிற ஒரு விஷயம் அது எல்லா இடத்துலையும் தொத்திக்கிட்டே போகக்கூடியது. எப்படி? எங்கேயோ இருந்து ஒன்று வருது, அது ஒரு கலர். அங்கேருந்து வரும்பொழுது இங்கே வந்து படுது இல்லையா? இங்கே படுற இடத்துல இருந்து அங்கே என்ன மாதிரி கலர் இருக்கோ இந்த கலரும் அந்த கலரும் சேர்ந்து வெளிப்பாடு வரும் பாருங்க. அது போல தான் மனசில் நடக்கிற கலர். அதாவது கலர்னா நம்மளுடைய மனசுக்குள்ளாக நடக்கிற அந்த ரியாக்ஷன்ஸ். அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கணும்? நல்ல விதமானதாக இருக்கும் பொழுது அது அழகான கலராக இருக்கும் இல்லையா? அப்போ அந்த அழகான கலர் இன்னொரு இடத்துல போகும் பொழுது அங்கேயும் அழகான கலராகவே அது மாறும். அங்கே என்னதான் அவங்களுக்கு வேற மாதிரி எண்ணம் இருந்தாலும் இங்கேருந்து போன அந்த கலர் அங்கே போய் கொஞ்சம் பேசிஃபை செய்யும். கோவமாக இருந்தால் கூட ரெட்டாக இருக்கு கலர், இங்கேருந்து அப்படியே ஒரு ஒயிட்டாக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரெட்டு மேலே போய் படும்பொழுது என்ன செய்யும்? கொஞ்சம் அந்த ரெட்டை குறைக்கத்தானே செய்யும். தெரியும் தானே உங்களுக்கு ரெட்டுன்னா என்ன தெரியுமா? ரெட்டுங்கிறது கோபம் அப்படிங்கிறது சொல்லலாம். ஒயிட்டுங்கிறது அமைதி.
அப்போ இந்த அமைதியும் கோபமும் சேரும்பொழுது எது அதிகமாக இருக்கோ அதோடைய தாக்கம் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக குறைச்சிடும். அப்போ என்ன செய்யணும், நாம் நம்ம கிட்ட இருந்து அனுப்புகிற அந்த கலர்ஸை கொஞ்சம் நல்ல ஒரு கலராக அனுப்பினோம்னு சொன்னோம்னா நிச்சயமாக நம்ம பார்க்குறதும் நல்ல கலராகவே இருக்கும். தெரிஞ்சுக்குவோம். கலர்ஸை வெளியில் இல்லாமல் மனசுக்குள்ளாக நல்ல கலரை மாற்றி பார்ப்போம். நிச்சயமாக நம்ம கலர்ஃபுல்லாக இருக்கலாம். வாழ்க வளமுடன்.